என் தங்க பிள்ளையே, எப்படியாவது என் தீபத்தை இன்று தொட்டுவிடு. உனக்கு பிரகாசமான வாழ்க்கை வருவதை உணரத்தான் போகிறாய். உன் அதிர்ஷ்ட உறவோடு நான் வந்து இருக்கின்றேன். நீ எந்த உறவு உன் அருகில் இருந்தால் உன் வாழ்க்கை வளமாகவும் நலமாகவும் இருக்கும் என்று எண்ணினாயோ அந்த உறவோடு அல்லவா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நதி போல ஓடிக்கொண்டே இரு. வெற்றி ஓரிடத்தில் உனக்காக காத்து கொண்டிருக்கும். அங்கு கடலாக எந்த விதமான பயமும் இன்றி நீ உனக்கான சிந்தனையை உன் குறிக்கோளோடு அதை நினைவுபடுத்தி கொள்ளும் பொழுது சர்வ நிச்சயமாக உனக்கு உன்னிடத்தில் வருவதை இங்கு யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அங்கு சிறகுகள் விரிந்தால்தானே வானத்தில் நாம் பறக்க முடியும். அதுபோல நீ உனக்குள் இருக்கும் சிந்தனையும் எண்ணத்தையும் உன் மன தூய்மையும் தெளிவாக்கி கொண்டே இரு. நீ எதை வெல்ல வேண்டுமோ அதை பற்றிய சிந்தனைகளை மட்டுமே வளர்த்துக்கொள். ஒரே நேர்கோட்டில் உனக்கான வாழ்க்கையை வழிவகுத்துக்கொள். தடமாறியும் உன் மனமாறியும் சென்று விடாதே. நம்பிக்கை இழக்காமல் உன் முயற்சியினை செய்து கொண்டே இருந்தால் மட்டும்தான் உனக்கான வாழ்வில் எது கிடைக்க வேண்டுமோ அது உனக்கு கிடைத்தே தீரும். நீ நம்பிக்கையோடு எதை செய்தாலும் உன் அருகில் நான் இருப்பேன் என்பதில் உறுதியாகவும் தீர்க்கமாகவும் என்னை நம்பிக்கை கொள். விதி என்று விட்டு விடாதே. உன்னை நான் உன்னருகில் இருந்து பார்த்து கொள்கின்ற பொழுது நீ எதற்காக மனம் தளறுகிறாய்? என் பிள்ளையே, உனக்கு ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு திருப்பத்தை உண்டு பண்ணுவதற்கு இந்த வாராகி தாய் நான் இருக்கும் பொழுது நீ எதற்காக தங்கமே மனம் தளர்ந்து கொண்டே இருக்கின்றாய்? ஏதோ ஒன்றை இழந்து விட்டேன் என்று நீ நினைத்து கொண்டு இருக்காதே. இழந்ததையெல்லாம் தாண்டி உன் வாழ்க்கையை தீர்மானிக்கும் பெரும் சக்தியாக இப்பொழுது உன்னிடத்தில் வந்து இருக்கும் பொழுது நீ நம்பிக்கை இழக்காமல் எடுத்துக்கொண்ட காரியத்திலிருந்து பின்வாங்காமல் உன் வாழ்க்கையை செயல்படுத்தி கொண்டே இரு. உன் சந்தோஷமும் உன் மகிழ்ச்சியும் உனக்கே உனக்கென்று நிரந்தரமாக்க நான் வந்து இருக்கும் போது நீ எதற்காக எதை நினைத்து வருத்தப்படுகிறாய்? நடப்பது யாவும் உன்னால் உனக்கே என்று தீர்மானிக்கப்படும் பொழுது நீ மனம் வருந்தவே வேண்டாம். எத்தனை சோகங்களுக்கும் எத்தனை கஷ்டங்களுக்கும் இடையில் என் பிள்ளைகள் இப்பொழுது வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். உன்னை யாரெல்லாம் உன் முதுகுக்கு பின்னால் பேசுகிறார்கள் என்று உணர்ந்து விட்டேன். இனி அத்தனை பேரையும் நான் உனக்கே உனக்கென்று நான் யார் எப்படிப்பட்டவர் என்பதை நிரந்தரமாக அடையாளத்தை காட்டப் போகிறேன். நீ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதை உணர்ந்து கொள்ளும் தருணம் வந்துவிட்டது.
இதனால் வரையிலும் எனக்காக யார் இருக்கிறார்கள் இல்லை என்று நீ தவித்து கொண்டு இருந்தாய். இப்பொழுது அந்த தவிப்புக்கெல்லாம் விடை கொடுக்கும் வகையில் இந்த வராகி தாயானவள் உன் வாழ்க்கையின் முழுமையை உனக்கு உணர்த்துவதற்கு நான் வந்து இருக்கும் பொழுது நீ மனதை சற்றும் தளர்ந்து கொண்டு இருக்காதே. நீ நம்பிக்கையோடு செயல்படும் தருணம் வந்து விட்டது. உனக்கானதை நான் உன்னிடத்தில் ஒப்படைக்கத்தான் போகிறேன். உன் உறவும் உன்னிடத்தில் வந்து சேரத்தான் போகிறார். எத்துணை தடவை சற்றென்று அந்த கண்மூடி முழிக்கும் கருணத்திலே உனக்கான விஷயத்தை செய்து முடித்திருக்கின்றான். அதையெல்லாம் அனுபவித்து விட்ட பிறகும் எதற்காக தங்கமே இப்பொழுது சிறிது ஒரு காலமான பிறகு என்மேல் நம்பிக்கை இல்லாமல் பேசிக்கொண்டிருக்கின்றாய்? முதலில் நம்பிக்கை கொள். இந்த வாராகியை நம்பியோருக்கு அங்கு எப்பொழுதுமே வெற்றி மட்டும்தான் என்பதில் உன் மனதில் உறுதியாக வைத்துக்கொள். சந்தோஷத்தில் என்ன வேண்டுமானாலும் ஏது வேண்டுமானாலும் நீ உன் வார்த்தைகளை பேசிவிட்டு கொள்கிறாய். ஆனால் சிறு தோல்வியை கண்ட பிறகு ஐயோ எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கின்றது, என் வாழ்க்கை மட்டும்தான் இப்படி இருந்து கொண்டு இருக்கின்றது என்று நீயாகவே ஒரு கற்பனை திட்டத்தை தீட்டிக் கொண்டு இருக்கின்றாய். என் பிள்ளையே, உன் சந்தோஷத்தில் நான் உன் வாழ்க்கையை அங்கு முழுவதுமாக கொடுத்து கொடுப்பது போலத்தான் உன் வாழ்க்கையின் தோல்விகளிலும் உனக்கு அனுபவபூர்வமான ஒரு அமைதியை மட்டுமல்ல, அங்கு மிக பெரும் வெற்றியை தருவதற்கான அடித்தளத்தையும் அமைத்திருக்கின்றேன் என்பதை நீ மறுத்து விடாதே. தோல்வியை யார் ஏற்க ஒருவர் துணிச்சலாக வருகிறார்களோ அவர்கள் வாழ்வில்தான் மிக பெரும் வெற்றி வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். நீ தோல்வியை கண்டு துவண்டு விடாதே. உன் எதிராளியை கண்டு அஞ்சி விடாதே. உன் பயம் உன்னை அங்கு கொலை நடுங்க வைத்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, பயமும் அச்சமும் அங்கு தூர ஒதுக்கிவிட்டாலே போதும், நீ அடைய வேண்டிய இலக்கை தானாகவே அடைந்து விடுவாய். ஒரு காரியம் செய்ய வேண்டும் என்று மனதில் நீண்ட காலமாகவே தவிக்கின்றாய். ஆனால் அந்த விஷயத்தில் வெற்றி வருமா தோல்வி வருமா என்று யோசித்து யோசித்தே உன் நாட்களை கடத்தி கொண்டு இருக்கின்றாய். அதனால தான் இப்படியெல்லாம் தடைகள் வந்து கொண்டிருக்கின்றது. நீ என்னிடம் சொல்லிவிட்டாய் அல்லவா, அந்த விஷயத்தினால் மற்றவர்களுக்கு எந்த துன்பமும் நேரிடாது அல்லவா? அதன் பிறகும் எதற்காக இவ்வளவு பெரிய யோசனையை சிந்தனையை நீ நிகழ்த்தி கொண்டிருக்கின்றாய்? முடியும் என்ற நம்பிக்கையில் நீ முன்னேறி கொண்டே இரு என்றுதானே என் பிள்ளையை எப்பொழுதும் கேட்டுக்கொண்டு இருக்கின்றேன். என் தங்கமே, மனதிற்குள் வருத்தங்கள் இருக்கத்தான் செய்யும். அந்த வருத்தத்தையும் தாண்டி நீ ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்ற நிகழ்வை நடத்தி கொண்டே இரு. வெற்றியின் பக்கம் என் பிள்ளைகள் இருக்கும் பொழுது எதற்காகவும் மனம் வருந்தவே வேண்டாம், கலங்கவும் வேண்டாம். நீ எவ்வளவு பெரிய விஷயத்தை எளிதாக முடிக்கப் போகிறாய் என்பதை மட்டும் பொறுத்திருந்து பார். அந்த போராட்டம் விஷயமானது உனக்கு ஒன்றுமில்லாதது போலத்தான் உன் வாழ்க்கையில் நான் அமைத்து கொடுக்க போகிறேன். என் பிள்ளையே, உனக்கானது உன்னிடத்தில் வந்து சேரும் அந்த நல்ல நாளை நீ நெருங்கிவிட்டாய். உன் வாக்கில் நான் எப்பொழுதும் மகிழ்வாகத்தான் இருக்கின்றேன் தாயே என்று நீ நிச்சயமாக என்னிடம் நன்றி கூறும் அந்த நல்ல நாளை நெருங்கிவிட்டேன். அந்த நாளுக்காகத்தானே என் பிள்ளைகளோடு சேர்ந்து நானும் இவ்வளவு பெரிய போராட்டத்தை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்றேன். இதில் உன் ஆசையும் என் ஆசையும் நிறைவு பெற்று இங்கு முற்றிலுமாக வெற்றியை பெறப்போகும் நேரத்தை நெருங்கிவிட்டது. என் இறுதிக்கட்ட பணியை இதோ உனக்காகவே முடுக்கிவிடப்பட்டு விட்டேன். இனி நினைத்ததை நினைத்த மாத்திரத்தில் அதுவும் இந்த தருணம்தான் எனக்கு நடக்க வேண்டும் என்று சொன்னாய் அல்லவா? இதோ அந்த தருணத்திலும் உனக்கான வேலைகளை நடத்துவதற்கு நான் வந்து இருக்கின்றேன். என் தங்கமே, ஒவ்வொரு விஷயத்திலும் உன் வாழ்க்கையை சரி செய்கின்ற பொறுப்பில் நான் உனக்காக வந்து கொண்டு இருக்கும் பொழுது நீ எதற்காக தங்க பிள்ளையே அழுது புரண்டு ஓடோடி கொண்டு இருக்கின்றாய்? ஓடி ஓடி உன் உழைப்புக்கே அங்கு எல்லை இல்லாமல் போய்விட்டதே என்று நினைக்காதே. மாறாக கவலை தான் வந்து சேருகிறது என்று யோசிக்காதே. உன் கவலையை தீர்ப்பதற்கும் ஒருவர் வருவார். அது இந்த வாராகியாகத்தான் இருக்கும். நிச்சயம் நீ நினைத்ததை நான் பலிக்கச் செய்கிறேன். வெற்றி உனக்குத்தான் சொந்தம் என் தங்கமே. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.